வணக்கம். சென்னை வாழ் நெல்லை மக்கள் நல சங்கத்தின் சார்பாக ஆஹ், நடைபெறும் Nellai Talks நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம்ண்ணா.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த நிகழ்ச்சியில ஆஹ், நெல்லையிலிருந்து ஆஹ், பெயர் பெற்ற பலரை வந்து நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். ஸோ இது தேர்தல் நேரமா இருக்கு. நம்ம திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள், பிரதான கட்சியை சேர்ந்த நான்கு வேட்பாளர்களை வந்து நம்ம நேர்காணல் பண்றோம், மக்களுக்கு அறிமுகப்படுத்துறோம். அவங்களோட திட்டங்கள் என்ன, அவங்களோட நோக்கங்கள் என்ன, அவங்க மக்களுக்கான திட்டங்கள் என்னெல்லாம் வச்சிருக்காங்கிறத நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து நமக்காக ஒரு நேரம் ஒதுக்கி, இந்த பிஸி ஷெடியூல்லையும் நமக்காக நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறாங்க. ஸோ இன்று நம் மத்தியில் இந்த Nellai Talks நிகழ்ச்சி, ஒரு விரல் புரட்சி நிகழ்ச்சிக்கு நம்முடன் இணைந்திருக்கும் நமது பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் திருமதி ஜான்சி ராணி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம். ஸோ உங்களோட இவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
உங்களை பத்தி ஒரு சிறிய சிறிய அறிமுகத்தை வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
சரி. அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. நான் என் பேரு ஜான்சி ராணிண்ணா.
வணக்கம்.
நான் திசையன்விளை பேரூராட்சி மன்ற கவுன்சிலராக இருக்கேன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து மூன்று முறை கவுன்சிலர். மேற்படி இப்போ பேரூராட்சி மன்ற தலைவராக மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறேன். மக்களிடம் மிக எளிமையாகவும் நெருக்கமாகவும் அன்பாகவும் பழகி கொண்டிருக்கிறேன் நான்.
கண்டிப்பா. ஸோ ஒரு எளிய ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு பின்புலத்தோட இன்று வந்து ஒரு மிகப்பெரிய தொகுதியான திருநெல்வேலி பாலா பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுறீங்க. வாழ்த்துக்கள். ஸோ இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணதுல இருந்து ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல வந்து தீவிர பிரச்சாரத்துல இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலிய பூர்வீகமாக கொண்டவங்களாவும் இருக்கீங்க.
ஆமா.
சோ இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய முதன்மையான பிரச்சனைகள் மற்றும் இந்த மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்னவானா முக்கியமானதா இருக்கு, எது எதெல்லாம் உங்களோட கவனத்திற்கு வந்திருக்கு, இல்ல உங்களுக்கு தெரிந்த இந்த பிரச்சனைகள், அதை பத்தி கொஞ்சம் எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
ம். குடிநீர் பிரச்சனை மக்கள் சொல்லியிருக்காங்கண்ணா. அதே மாதிரி ச கூட்ட நெரிசலா இருக்குதுன்னு சொல்லி சாலை மேம்பாடுக்கு சொல்லியிருக்கிறாங்க. போக்குவரத்து ரொம்ப இடையூறா இருக்கு அப்படிங்கிற இருக்காங்க. அதே மாதிரி இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துல உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதற்காக கேட்டிருக்காங்க. நாங்குநேரிலையும் அந்த டோல்கேட் எடுக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க.
அதே மாரி அந்த தொழில் பூங்காவிலையும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை குடுத்து எடுப்பதற்காக மக்கள் கேட்டிருக்காங்க. அது மாரி மதுக்கடைகள ஒழிக்கிறதுக்கு நெறைய பேரு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு வேட்பாளர், பெண் வேட்பாளரா இருக்கும்போது நிறைய பெண்கள் வந்து உங்களிடம் உரிமையாக கேட்கக்கூடிய விஷயம் அதுவாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இந்த தொகுதி வந்து நீங்க இப்போ வேட்பாளரா இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம ஆஹ் என்னென்ன வாக்குறுதிகளை நீங்க முன்னிறுத்தி இந்த தேர்தலை நீங்க எதிர்கொள்றீங்க?
ஆமா.
என்னென்ன வாக்குறுதிகள் நீங்க வந்து இந்த திருநெல்வேலி ம மக்களுக்கு, வேட்பாளர்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் நீங்க கொடுக்குறீங்க?
திருநெல்வேலி ரயில்வே கோட்டம் தனியா அமைக்கப்படும்னு சொல்லி வாக்குறுதி குடுத்துருக்கேன் நான். அப்புறம் தாமிரபரணி தண்ணி வந்து குடிக்கிறது குளிக்கிறதுக்கே யூஸ் ப ஆகாத கண்டிஷன்ல மோசமா இருக்கு. அத மக்களுக்கு தரமான குடிநீரா குடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் நயினார் குளம் சுத்தப்படுத்தி தரேன்னு வாக்குறுதி குடுத்திருக்கிறேன். அப்புறம் பாளையான் கால்வா பல ஆண்டு காலமா சாக்கடையாவே நிறைஞ்சிருக்கு. அத சுத்தப்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்கேன். அந்த குலவாணிகர் மேம்பாலம் சரி ர- ரயில்வே அந்த இது போட்டு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் நான். அதே மாரி தொழில் பூங்கா ம- ஒரு ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு தொழில் பூங்கா ரெடி பண்ணி தரதா சொல்லியிருக்கேன். மக்களுக்கு வாக்குறுதி குடுத்திருக்கேன் நான். கூடங்குளம் அணுமின் நிலையத்துல உள்ளூர் பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு குடுக்கறதுக்கும், அதே மாரி அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து வெளி மாநிலங்களுக்கு குடுக்குறாங்க. அது உள்ளூர் மக்களுக்கே அந்த ஃபண்ட குடுத்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தணுங்கிற வாக்குறுதிய குடுத்திருக்கிறேன். அதே மாரி ஐஎஸ்ஆர்ஓல வந்து மக்கள் வந்து ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள வந்து குடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அறிவியல் சார்ந்த அறிவியல் ஆராய்ச்சி கல்லூரி கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கிறதா வாக்குறுதி குடுத்திருக்கிறேன் நான். அப்புறம் அஞ்சு லட்சம் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்க் இட்டமொழியில கேட்டிருக்காங்க. அதுவும் வாக்குறுதி செஞ்சு குடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் நான். அப்படி பல்வேறு திட்டங்கள வாக்குறுதியா குடுத்து வ- வாக்குகள் சேகரிச்சு கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ திருநெல்வேலி முக்கியமான ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய திரு
அது மாரி எங்களுடைய கடற்கரை கடற்கரை மீனவ கிராமங்களுக்கு வந்து எல்லா கிராமங்களுக்குமே தூண்டில் வளைவு பாலம் புரட்சி தலைவி அம்மா இருக்கச்சுல தான் அங்க மீனவர்களுக்கு அத குடுத்தாங்க.
சொல்லுங்க.
இல்லாத பகுதிகளுக்கும் அந்த தூண்டில் வளைவு பாலம் கொண்டு வரதா நான் சொல்லியிருக்கேன். அதேபோன்று நாட்டு விசைப்படகு மக்களுக்காக நான் குரல் கொடுக்கிறதாவும் வாக்குறுதி குடுத்திருக்கேன் நான்.
நல்லது. அதாவது நம்ம திருநெல்வேலியோட அடையாளமா எல்லாருமே சொல்லக்கூடிய தாமிரபரணி ஆற சொல்லுவாங்க. சோ அதுவே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்துல இருக்கிறத நம்ம உணர்ந்திருக்கோம்.
ஆமா.
சோ அதாவது ஒரு முக்கிய ஒரு வாக்குறுதியில நீங்க இணைத்ததுக்கு வந்து ஆஹ் நன்றி.
<unintelligible>
சோ அது வந்து இந்தியாவோட ரொம்ப முக்கிய தேவையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க கடந்த ஒரு வாரமா இந்த தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கீங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அது போக இறுதியாக மக்களுக்கு, அதாவது வேட்பாளர்களுக்கு நீங்க கூறக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது அண்ணா. நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல, நான் பிறந்ததும் ஏழை குடும்பம், நான் திருமணமானதும் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண். நான் வந்து எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நான் மக்களிடம் கவுன்சிலராக பணியாற்ற ஆரம்பிச்சேனோ அப்போதோடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை அவர்களோடு இருந்து நான் நின்று பல போராட்டங்களை செஞ்சு அவங்களுக்காக செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறேன். அதே போல இந்த பகுதி மக்களும் என்னை வெற்றி பெறும் செய்யும் பட்சத்துல நான் திருநெல்வேலி மலையிலே தங்கியிருந்து இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கட்டாயம் தீர்ப்பேன். என அதனால எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் மக்களிடம் சொல்ல விரும்புறேன்.
ஓகே, உங்களோட இந்த பரபரப்பான அரசியல் பிரச்சார நேரத்துல எங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி வந்ததுக்காக மிக நன்றி. உங்க நல்ல நோக்கங்கள் நிறைவேற நிறைவேற வாழ்.